ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ட்ராவலிங் விளாக் தான். ட்ராவலிங் விளாக்ல இன்னும் வந்து சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் என்னோட travel பண்ணீங்கன்னா தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். travel பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியா? நான் உங்களை சுற்றி காட்டுறதுக்கு நான் ரெடி. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான இதுகள், மாரத்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னடா வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்க, கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்க. ஸ்டார்ட் ஆயிருச்சு பாருங்க. எங்கப்பா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு ரெட் கார்பெட்டில் வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்க. வாங்க, நமக்கான ஷீட் அலாட்மெண்ட் வந்து நமக்கான இது கொடுத்துட்டாங்க. இதை வாங்கிட்டு தான் வந்து நம்ம கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நமக்கு மாரத்தான் நடந்துச்சு. அதுக்காக வந்து நம்ம போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிருந்தோம். இது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகக்கூடிய வழி. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முன்னாடி கோபுரம் வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஆஞ்சநேயர் வந்து, அதாவது ஆஞ்சநேயருக்கு வந்து கோபுரம் வந்து கிடையாது. முன்னாடி இருக்கக்கூடிய இது வந்து இப்படி. இவர் பார்த்தீங்க அப்படின்னா ரியலி இவரை வந்து அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். இவர் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முன்னாடி நிறைய அந்த காசெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. அதில் இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவரை பார்த்து நான் ரொம்ப மெசம மெசமரைசிங் ஆகிட்டேன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு கை வந்து வராது, இன்னொரு கையில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சுவாமி, அதாவது சுவாமி அப்படின்னா இந்த சுவாமி வந்து ஏதோ சுவாமி தான் வந்து டிராயிங் பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டு சுவாமி வந்து ஒன்றா இருக்க மாதிரி வச்சு டிராயிங் பண்ணாரு. அவ்வளோ அற்புதமாக வந்து டிராயிங் பண்ணியிருந்தாரு. அவரோட ஏஜுக்கு இவர் இந்த அளவு டிராயிங் பண்ணுறாருன்றது என்னால் கொஞ்சம் இது பண்ண முடியாது தான். பரவாயில்ல, அவ்வளோ இதாக வந்து பண்ணாரு. அவர் கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள கோவிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சாமி போனோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி சம்திங் தான் வந்து three thirty four thirty something இதை வந்து கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்ம வந்தாச்சு, நமக்கு வந்து டைம் இல்லை, கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியவே நின்று சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு எங்கேருந்து கும்பிட்டாலும் வந்து சிறப்பான தரிசனம் தான் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த லைனில் க்யூவில் போகிறக்கு அலௌட் இல்லை. வெளியில நின்று நிறைய கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. நின்று நம்ம வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போனால் அங்கே வந்து கோவில் ஓப்பனில் தான் இருந்து, அங்கேயும் வந்து ஓப்பன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். I think அங்கேயும் வந்து சேம் டைமுக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்ம இங்கே வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோக்கலே தான் இருக்க போகிறோம். பட் இருந்தாலும் நமக்கு வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. அந்த அன்னைக்கு சுவாமி பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் சிறப்பான அலங்காரத்தில் இருந்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அலங்காரம் நடக்கும்போது வந்து புஷ்ப அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பத்தில் அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் ஒரு அலங்காரம் சொன்னாங்க. அது பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வர்ண அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸ்வர்ண அபிஷேகம் அப்படின்ட்டு. ஸ்வர்ண அபிஷேகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச காணிக்கைகள்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ஸ்வர்ண அபிஷேகம் பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. ஆனால் அதோட டீட்டெயில் மீனிங் எனக்கு என்னன்னு தெரியாது. நானும் கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கே வந்த பக்தர் ஒருத்தர் வந்து சொன்னார் என்கிட்ட, ஸ்வர்ண அலங்காரம்ல வந்து கலந்துக்கிறது ரொம்ப நல்லது, இப்போ பண்ணுவாங்க பாருங்க நீங்கள். அது வந்து நமக்கு அவ்வளோக்கு தெரியாது, அதோட அந்த ஒளியில தான் வந்து நம்ம பார்க்க முடியும் சொர்ண அலங்காரம் பண்ணுறாங்களான்னு. ரொம்ப ஒரு அற்புதமானது, கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் வந்து பார்த்தேன். நீங்களும் அடுத்த டைம் ஏதாவது அபிஷேகத்தில் போனீங்க அப்படின்னா சொர்ண அபிஷேகம் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. தக்காளி மண்பானையில் செய்கிறது வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இது. என்ன சாப்பாடு என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் தான். தக்காளி வந்து இது பண்ணியிருக்காங்க. தக்காளியில் வந்து என்ன இது அப்படின்னா தக்காளி குழம்பு தான் வந்து ரெடி பண்ணாங்க. அதுக்கு தக்காளி எல்லாமே வணக்கி விட்டு மண்பானையில் யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க, அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வணக்கி விட்டு அதில் வந்து தக்கா சாரி ஆனியனை வணக்கி விட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி அந்த இதில் டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். தக்காளி அந்த மண்பானையில் செய்கிற டேஸ்ட்டே வந்து சும்மா சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. மண்பானையில் தக்காளி செய்கிறது வேறு லெவல் இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து ம மண்பானையில் தக்காளி குழம்பு செய்கிறது, மண்பானையில் சமையல் செய்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ளம் கேக் வந்து வந்துச்சு. ப்ளம் கேக் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணலை. யாருக்கெல்லாம் ப்ளம் கேக் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வீட்டில் இருக்கவங்களாம் வந்து கட் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்க போகுது, என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வேற ஒன்றும் இல்லை, அடுத்த நாள் மார்னிங் ஆயிடுச்சு. அடுத்த நாள் மார்னிங் நம்ம போக வேண்டிய இடம் எங்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. போக வேண்டிய இடம் வேறு எங்கேயும் இல்லை, மாரத்தான் வந்து டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மாரத்தானுக்கு வந்து நம்ம காலையிலேயே வந்து கிளம்பியாச்சு. அப்போ தான் வந்து நிறைய வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. சரி நீங்களும் வாக்கிங் போங்க, நாங்கள் போய் மாரத்தான் ஓட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம பேசிட்டு கிளம்பியாச்சு. எட்ரா வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்தாச்சு. வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எங்கே அப்படின்னா நாமக்கல் க்ரீன் பார்க் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம போகணும். அதெல்லாம் தாண்டி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வண்டி ஏகப்பட்ட வண்டிகள் அந்த டைம்லேயே வந்து போய்கிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து நாமக்கல் தான் போகணும். நாமக்கல் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டபத்தில் தான் வந்து நடந்துச்சு. அதுக்காக தான் வந்து போயிட்டு இருந்தோம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye, take care, see, வாழ்க வளமுடன்.